படிப்பீங்க, எல்லாரும் கலெக்டர் படிப்பீங்க. மகிழ்ச்சி. எல்லாம் நல்லா படிங்க. பாப்பா சொன்னாங்க, கலெக்டர் ஐஏஎஸ் படிக்க போற சொன்னாங்க. ஐஏஎஸ் முயற்சி பண்ணுங்க. நம்ம பிள்ளைகள்லாம் ஐஏஎஸ் படிக்கணும். ஐஏஎஸ் படிச்சாக்கா பிற்காலத்தில் இந்த நாட்டை ஆளுகிற பொறுப்பு அவர்கள் கைகளில் வரும். ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தான் எந்த ஒரு திட்டத்தையும், அரசு தரக்கூடிய எந்த திட்டத்தையும் செயல்படுத்துகிறவர். நமக்கு பல திட்டங்கள் சொல்றாங்க அரசாங்கத்தில், அதை செயல்படுத்துகிறார்கள் இந்த கலெக்டர்கள் தான். எனவே அந்த பிள்ளை கலெக்டர் படிக்க போற சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி நிறைய பிள்ளை நல்லா படிங்க. படித்து ஒரு ஐஏஎஸ்ஸாக வரணும், ஒரு ஐபிஎஸ்ஸாக வரணும். பிள்ளை சொல்லிச்சு, போலீஸ் சொல்லிச்சு, ஐபிஎஸ்ஸாக வரணும். இந்த மாதிரி எண்ணத்தோட படித்து எதிர்காலத்தில் இந்த பிகே நர்சரி பள்ளியிலிருந்து நான் ஐஏஎஸ் ஆயிருக்கேன், நான் ஐபிஎஸ் ஆயிருக்கேன்னு சொல்கிற போது, இன்னொரு 20 வருஷம் கழிச்சு, இல்லை 25 வருஷம் கழிச்சு சொல்கிற போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போல்லாம் என்ன சொல்லுவாங்க? கொஞ்சம் ஏச்சுங்க, கொஞ்சம் ஏச்சுங்க.
Yeah sir.
உங்க பேர் சொல்லுங்க. கிருத்திகா.
ரித்திகா சார்.
உங்க வீட்டாண்ட உங்க அம்மா என்னன்னு சொல்லுவாங்க? கிருத்திகா அம்மான்னு சொல்லுவாங்க இல்லையா? உங்க வீட்டில் பக்கத்து வீட்டில் என்ன சொல்லுவாங்க? கிருத்திகா அம்மான்னு சொல்லுவாங்க. அப்படிதான் சொல்லுவாங்க. நீங்க கலெக்டர் ஆயிட்டா என்ன சொல்லுவாங்க உங்க அம்மாவை? என்ன சொல்லுவாங்க? சத்தமா சொல்லுங்க, என்ன சொல்லுவாங்க? கலெக்டரோட அம்மா, போலீஸ் சூப்பரண்டோட அம்மா. இந்த பேரை, உங்க அம்மாவோட பேரை நீங்க மாத்தி இருக்கலாம். எப்போ நல்லா படிச்சு பெரிய ஆளா வந்து கலெக்டரா வந்து ஒரு எஸ்பியா வர்ற போது செய்யலாம். எல்லாம் நல்லா படிச்சு சிறப்பாக வரணுன்ற வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி அந்த பிள்ளைகளை அவர்கள் போக்கில் விடுங்க. இதை பண்ணு, அதை பண்ணு, அதை பண்ணு சொல்ல கொடுக்காதீங்க, சொல்ல கொடுக்காதீங்க. அவங்க வருவாங்க. உண்மையை சொன்னா என்னை காட்டிலும் எனக்கு அடுத்த தலைமுறை, இப்ப நீங்களா இருக்கீங்க, என்னுடைய அடுத்த தலைமுறை தம்பிலாம் இருக்காங்க. நீங்க அறிவாளிகள், அதான் உண்மை. எனக்கு என்ன தெரியுமோ என்னை விட அதிகமாக என்னுடைய அடுத்த தலைமுறைக்கு தெரியும். உங்களை விட உங்க பிள்ளைகளுக்கு அதிகம் தெரியும். நீங்க அறிவுரை சொல்லி கொடுத்தனா பசங்க திருந்திட போறது கிடையாது. ஒன்று அவங்ககிட்ட அறிவுரை கேட்டுக்குங்க. அப்பா இதை செய்யாத, அதை செய்யாத, அம்மா இதை செய்யாத சொல்லுவாங்க, கேட்டுக்கங்க. உண்மையிலே நம்மை காட்டிலும் நமக்கு அடுத்த தலைமுறை அறிவாளிகள் என்பதை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு நல்லவற்றை சொல்லிக் கொடுங்க. ரொம்ப ரொம்ப பண்ணாதீங்க. அவங்க இயல்பு இந்த வயசு விளையாடுற வயசு, விளையாடுற வயசு விளையாட விடுங்க. அவங்க பெருசாக வர்ற போது அவங்களுக்கே புத்தி வரும், அவங்க அதை தெரிஞ்சுப்பாங்க. எனவே இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள வாய்ப்பளித்த திருமதி பொன்னழகு அவர்களுக்கும் அவருடைய கணவர் திரு நெடுஞ்செழியன் அவர்களுக்கும் இந்த பள்ளி ஆசிரியர் பெருமக்களுக்கும் இங்கே திரளாக கூடியிருக்கிற அனைத்து பெற்றோர் பெருமக்களுக்கும் இந்த மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பளித்ததற்கு நன்றி, மகிழ்ச்சி.